அது மாதிரி கதிர்கள் வரும் சமயத்தில் வந்து நீங்கள் மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்கும், அது மல்டி விட்டமின் சொல்லுவோம். லிக்விட் ஃபார்மில் இருக்கக்கூடிய மல்டி விட்டமின் வந்து ஏக்கருக்கு 500 மில்லி இது வந்து ஸ்ப்ரேயாக கொடுக்குறது வந்து கதிர்கள் திடமாகவும் ஒரே யூனிஃபார்மும் வந்து உங்களுக்கு வந்து அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். ஸோ பட்டம் பார்த்துட்டோம், அதுக்கடுத்து உர நிர்வாகம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி நிர்வாகம். பூச்சி நிர்வாகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலும் வந்து இந்த ADT 37 அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவு பூச்சிக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது தான். இருந்தாலும் சில பூச்சிகள் வரும். இதில் வந்து காலங்கள் சூழ்நிலைகள் வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில், அதிகப்படியான வெப்பநிலை அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையோ அல்லது வந்து கிளைமேட் சாதகமாக இல்லாத சூழ்நிலையில் உங்களுக்கு வந்து பூச்சி தாக்குதல்கள் ஏற்படும். குறிப்பாக இதில் வரக்கூடியது வந்து என்ன, குருத்து பூச்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குருத்து பூச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்டெம் போரர். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஏக்கருக்கு 60 மில்லி குளோரன்டான் லிப்ரோல், அந்த குளோரன்டான் லிப்ரோல் 60 மில்லி கூட லாம்டா சைக்ளோத்ரின் 5 EC வந்து ஒரு 250 மில்லி சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இதை எளிமையாக கட்டுப்படுத்த முடியும் இந்த குருத்து பூச்சியை. அல்லது வந்து காட்டாப் ஹைட்ரோகுளோரைடு ஏக்கருக்கு வந்து 150லேருந்து 200 கிராம், அது கூட 250 மில்லி லாம்டா சைக்ளோத்ரின் 5 EC. இந்த மாதிரி இதில் இரண்டில் ஏதாவது ஒரு மருந்து கொடுத்தா போதும், நீங்கள் குருத்து பூச்சியை மிகவும் எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அடுத்து இதில் வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா லீஃப் ஃபோல்டர், இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம தாராளமாக புதிய வகை மருந்தாக வந்துடக்கூடிய இந்த என்கேஜ்னு சொல்லக்கூடிய மருந்து, என்கேஜ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா மெத்தாக்சிஃபினோசைட் வித் வந்து ஸ்பைனட்டோரம் ஏக்கருக்கு 160 மில்லி வந்து நம்ம வந்து கொடுக்குறது மூலமாக இந்த இலை சுருட்டு புழுவை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அல்லது வேறு என்ன மருந்து இருக்குன்னு பார்த்திங்கன்னா இண்டோக்சகார் வித் அஸ்டமாபிரிட் வந்து ஏக்கருக்கு 200 மில்லி, அது கூட வந்து ஆல்ஃபா மெத்ரின் ஏக்கருக்கு ஒரு 100லேருந்து 200 மில்லி, இரண்டையும் சேர்த்து அடிப்பது ஸ்ப்ரே பண்ணுவது மிகவும் எளிமையாக இந்த இலை சுருட்டு புழுவை கட்டுப்படுத்தும். அல்லது ஏக்கர் 150 மில்லியே போதுமானது, அதிகபட்சம் 150 மில்லியே போதும். ஸ்பைனட்டோரம் மட்டும் கொடுத்தா கூட போதும், இந்த இலை சுருட்டு புழுவை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அல்லது வந்து ஏதாவது நல்ல குவாலிட்டியான பயோலார்விசைடு கொடுக்கறது மூலமாகவும் இந்த இலை சுருட்டு புழுவை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். இலை சுருட்டு புழு, ஸ்டெம்போரர் இது ரெண்டுமே வந்து இதில் மேஜராக வரக்கூடிய பூச்சி தாக்குதல்கள். அப்புறம் வந்து கதிர்கள் வரும் சமயத்தில் வரக்கூடிய கதிர் நாவாய் பூச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு ஏக்கருக்கு 250 மில்லி பெந்தோயட் இது கொடுக்கும்போது இது கூட வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மல்டிவிட்டமின் ஏக்கருக்கு வந்து ஒரு 500 மில்லி கொடுக்குறது மூலமாக கதிர்கள் திடமாகவும் நல்ல ஷைனிங்காகவும் நெல்மணிகள் அதிக எடையுடனும் வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். மேலும் வந்து இந்த ADT 37 முக்கியமான மக்கள் விரும்பக்கூடிய ஒரு காரணம் வந்து இது குண்டு வகை நெல் ரகம். குண்டு வகை நெல் ரகம் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல எடை, தனி நெல்மணியினுடைய எடை நன்றாக வரும். ஏக்கருக்கு 30 மூட்டைகள் வரைக்கும் நமக்கு வந்து மகசூல் கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து தாராளமாக சாகுபடி செய்யலாம். மிக எளிமையான இது தன்மை உள்ளது. வந்து இதில் வந்து அதிகப்படியான நோய் தாக்குதல்கள் அப்படின்னு வர்றதில்லை. லேசான அளவுக்கு சில பகுதிகளில் வந்து குலை நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து எங்கேயாவது ரேராக வரும். அப்படி வந்தால் வந்து ஏக்கருக்கு ஒரு 150 கிராம் வந்து ட்ரை